ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த பக்கம் நம்ம இந்துவும் ஜெயந்தியும் திட்டம் போடுறாங்க. நேராக நம்ம அந்த மேடத்தை போய் பார்த்து விஷயத்த சொல்லலாம், அவங்க கண்டிப்பாக நம்ம சித்ரா கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவும் ஜெயந்தியும் இங்கே கருணா இருக்கும் வரைக்கும் நம்ம எப்படி பார்க்கறது, கண்டிப்பாக கருணா நம்மளை போகவே விட மாட்டான் அப்படின்னதும் உடனே நம்ம இந்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம கருணா குடிக்கிற பாலை வந்து தூக்க மாத்திரையை கலந்து ஜெயந்தி கிட்ட கொடுக்குறாங்க. ஜெயந்தியும் நேரா கருணா கிட்ட கொடுத்ததும் கருணாவுக்கும் மாத்திரை வேற மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்குது. நம்ம இந்து வந்து ரூமுக்கு போனதும் இந்துவை பிடிச்சி சொக்க பிடிச்சி கிள்றது என்ன, டான்ஸ் பண்றது என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஜெயந்தி வந்து பாக்குறாங்க. பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ஜெயந்தியும் வந்ததும் ஜெயந்தியை பிடிச்சி டான்ஸ் ஆடி நம்ம இந்து ஜெயந்தி ரெண்டு பேரும் மண்டையும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து முட்டை விட்டுடுறாங்க. அங்க பார்த்தோம்னா அந்த இடத்துல செமையா வலிச்சிருது ரெண்டு பேருக்கும். ஐயோ என்னக்கா என்னத்த கலந்து கொடுத்தீங்க, இந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்கானே அப்படின்னு போதும் இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு ஏ கருணா விடுறா தூங்குடா அப்படின்னு சொல்லி பெட்ல வந்து தள்ளி விட்டுடுறாங்க ஜெயந்தி. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. அக்கா இப்ப என்னக்கா பண்றது, டைம் வேற ஆச்சு, இதுக்கப்புறமா அவங்கள எப்படி நம்ம போய் பாக்குறது அப்படின்னா இந்த பிளானு வந்து சொதப்பிடிச்சா அப்படின்னு போதும் உடனே நம்ம சித்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா இந்த பிளான் கைவிட்டு போனா என்ன, இனி யோசிக்கலாம் இந்து அப்படின்னு சொல்லி இந்துவும் ஜெயந்தியும் முடிவெடுக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா பாண்டியை வரவழைச்சு இந்துவும் ஜெயந்தியும் வந்து இங்க பாரு பாண்டி, சித்ரா கல்யாணத்தை நம்ம எப்படியாச்சும் நிறுத்தியே ஆகணும், அது இப்போ உன் கையில தான் இருக்கு அப்படின்னதும் நான் என்ன சிஸ்டர் பண்ண முடியும், ஆ அந்த மாப்பிள்ளையை நாம தூக்குறோம், அதுக்கப்புறமா சித்ரா கல்யாணத்தை நிறுத்துறோம் அப்படின்னதும் இது எல்லாத்தையும் போனா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அடி பாவீங்களா, இந்த அளவுக்கு போவாளுங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லையே, இப்போ போய் இதை நம்ம யார்கிட்ட சொன்னாலும் கண்டிப்பா யாருமே நம்ப மாட்டாங்க, அதுக்கு முதல் நம்ம சொல்ற நிலைமையில கூட இல்லை, இப்போ என்ன பண்றது, எல்லாரும் படட்டும் அப்படின்னுட்டு போனா வந்து அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாண்டி பயப்படுறாங்க. ஐயோ ஏற்கனவே நான் பட்ட பாடெல்லாம் போதும், என்னால முடியாதுப்பா அப்படின்னது. என்ன பாண்டி, உன் தங்கச்சிக்காக இது கூட நீ பண்ண மாட்டேயா? சித்ரா உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கா தெரியுமா, கிட்டத்தட்ட உன்னை கூட பிறக்காத ஒரு அண்ணனா பாக்குறா, அவளுக்கு போய் இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டேன்னு சொல்றியே அப்படின்னு ஜெயந்தி வந்து மனசை மாத்திட்டு இருக்காங்க நம்ம பாண்டியோட. சரி சரி இவ்வளோ தூரம் சொல்றீங்க, ஆனா நீங்க சொல்ற மாதிரி அவனை தூக்குறேன், ஆனா எப்படி சாத்தியமாகும், கவலைப்படாத, ரூமுக்கு போய் அவனுங்க ரெண்டு போடு போட்டுட்டு நாங்க கூப்பிடுறோம், அதுக்கப்புறமா அவனை நீ கடத்திரு அப்படின்னதும் உடனே பாண்டியும் சரிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா நம்ம நம்ம லீலா வந்து கதிரை வந்து கூப்பிடுற மாதிரி கதவை தட்டுறாங்க இந்துவும் ஜெயந்தியும். உடனே கதிர் வெளியில வந்து ஏய் லீலா லீலா அப்படின்னு கத்தினதும் பின்னுக்கு நின் ஒரு கட்டி அலையா அடிச்சிடுறாங்க தலையில. ஸோ அந்த இடத்துலயே மட்டி ஆயிடுறாங்க நம்ம கதிர். அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னா வாயில சீலைய கட்டி ஒரு பேக்ல போட்டு பாண்டிக்கிட்ட கொடுக்குறாங்க. பாண்டியும் என்ன பண்றாங்கன்னா கல்யாண மண்டபத்துல இருக்கிற ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. சிஸ்டர் இதனால எனக்கு பிரச்சனை வராதுல்ல அப்படின்னு பாண்டி கேட்டதும், இங்க பாரு உனக்கு பிரச்சனை வராம பாத்துக்கிறது எங்களோட கடமை, அதோட கண்டிப்பா இனி மாப்பிள்ள வரமாட்டான் அப்படின்னதும் உடனே நம்ம பாண்டியும் சரிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சித்ரா வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்பா அழுதுட்டு இருக்கும்போது என்ன சித்ரா அழுதுட்டு இருக்க, மாப்பிள்ளை இருந்தா தானே கல்யாணம் நடக்கும், மாப்பிள்ளை வரமாட்டான் அப்படின்னது என்னக்கா சொல்ற, அவனே எப்ப பண்ணி இருக்கான், அவன் வரமாட்டான்னு சொல்றீங்களே அப்படின்னு போது, இங்க பாரு அவனை நாங்க தூக்கிட்டோம், அதனால என்ன நடந்தாலும் அவனால வர முடியாது, மாப்பிள்ளை கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு ஓடிட்டான்னு பேரை போட்டுட்டா சரி அப்படின்னதும் இதை கேட்டு சித்ரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு எனக்காக நீங்களும் ஜெயந்தி சித்தியும் ரொம்ப பாடுபடுறீங்க, ரொம்ப நன்றிக்கா அப்படின்னதும் சரி விடு, எந்த பிரச்சனையும் வராது பாத்துக்கலாம் அப்படின்னு இந்த பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க நம்ம இந்துவோட டீம். இங்க பார்த்தோம்னா ஐயர் வந்து மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்கோ அப்படின்னதும் அங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளை வரமாட்டாரு அப்படின்னுட்டு நம்ம இந்துவும் ஜெயந்தியும் ஹாப்பியா இருக்காங்க. பார்த்தா கதிர் வந்து ரெடி ஆயிட்டு வராங்க. இதை பார்த்ததும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஆச்சரியமா போயிடுது, செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ அங்கே என்ன நடந்திருக்குன்னா நம்ம போனாதான் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு போய் எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கதிரோட கட்டெல்லாம் விட்டு கதிரை வந்து காப்பாத்தி இருக்காங்க. இந்த விளக்கம் புரியாம இந்தும் ஜெயந்தியும் திருத்திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இந்து இவன் எப்படி வெளியில வந்தான், அதான் அக்கா ஒன்றும் புரியல, நாம தான் இப்படி பண்ணோம்னு தெரிஞ்சுது அவ்வளோதான், கண்டிப்பா கிருபா மாமா கிட்டேயும் திவாகர் கிட்டேயும் நம்மளை மாட்டி விட்டுருவா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல பயந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா இந்து ஜெயந்தி வந்து ஸ்டேஜில் தான் இருக்காங்க. என்னடி என்னை கட்டையால் அடித்து மயக்கி ரெண்டு கடத்தினதும் இல்லாமல் இங்கே நான் வரமாட்டேன்னு ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கல அப்படின்னதும், ஏய் அதெல்லாம் நாங்கள் பண்ணலை அப்படின்னு இந்து சொன்னதும், முடியட்டும்டி இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், என்னோட முதல் பலி நீ தான் அப்படின்னு சொல்லி கதிர் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா ஐயர் பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே பொண்ணை அழைச்சிட்டு வராங்க. நம்ம கதிரை வந்து ஸ்டேஜில் பார்த்த சித்ரா வந்து உடைஞ்சு போயிடுறாங்க. ஸோ ஒரு வழி இல்லாமல் சித்ராவும் வந்து கதிர் பக்கத்தில் உட்காடுறாங்க. ஐயர் வந்து அவங்க கடமைகளை முடிச்சு ரெண்டு பேருக்கும் பட்டு வேஷ்டி பட்டு புடவை கொடுத்து போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க அப்படின்னதும் ரெண்டு பேருமே மாற்ற போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா இங்கே பாரு, இதுக்கப்புறமும் நீ தில்லாலங்கடி வேலை பார்த்து இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, உன் அப்பனும் உன் அக்காக்காரியும் இங்கே தானே இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் சோழியையும் முடிச்சிடுவண்டி அப்படின்னு மிரட்டிட்டு கதிர் அங்கிருந்து போனதும் இந்து வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் ரூம்ல வந்து சித்ரா, அக்கா என்ன விட்டுருங்கக்கா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், எனக்காக நீங்களும் சித்தியும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இதுக்கப்புறமும் நான் உயிரோட இருக்கிறதுல சாத்தியமே இல்லை, நான் இல்லாம போயிடுறேன் அப்படின்னதும் உடனே இந்து வந்து அடிக்க போறாங்க. இங்க பாரு, நான் தான் சொல்றேன்ல, ஏன் உயிரை கொடுத்தாச்சும் கண்டிப்பா நான் இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன் சித்ரா, கொஞ்சம் பொறுமையா இரு, அதான் இன்னும் தாலியே கட்டல, என்னக்கா சொல்றீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால அந்த பொறுக்கி என் கழுத்துல தாலியே கட்ட போறான், நீங்க என்னன்னா தாலியே கட்டல கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு என்னமோ நம்பிக்கையே விட்டு போச்சுக்கா அப்படின்னு சொல்லி சித்ரா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருமா சித்ரா, நம்பிக்கையை மட்டும் கைவிடாத, தைரியமாறு, முதல்ல ரெடி ஆகலாம் வா அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து ரெடி பண்ணிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ரூம்ல வந்ததும் நேரா கதிர் மண்டபத்துல இருக்கிற நம்ம லீலாவை கூப்பிடுறாங்க. இங்க பாரு, அந்த இந்து வந்து எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருக்கா. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்க வேண்டியது உன் கையில தான் இருக்கு. அவ என்ன பிளான் பண்றா, என்னெல்லாம் பண்ண போறாங்கிறத நீ தான் எனக்கும் இன்ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி அவளோட திட்டம்லாம் நடக்காத மாதிரி பாத்துக்கணும். ஒருவேளை இந்த கல்யாணம் இந்துவால நின்று போனா கூட உன் அம்மா உன் தங்கச்சிங்க சோழிய முடிச்சிடுவேன், புரியுதா அப்படின்னதும் இங்க பாரு, அப்படி மட்டும் பண்ணிடாத, கண்டிப்பா உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும், தயவு பண்ணி என் அம்மாவையும் தங்கச்சிங்களையும் விட்டுரு அப்படின்னதும் இங்க பாரு, இப்போ உன் வயிற்றுல குழந்தை வர உருவாகிட்டு இருக்கு, உன்ன மாதிரி நான் பல பொண்ணுங்களோட இருந்திருக்கேன்டி, நீ எல்லாம் ஜுஜுப்பி மேட்டர், இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், புரியுதா? இங்க பாரு, அடக்கம் ஒழுக்கமா அந்த இந்து என்னெல்லாம் திட்டம் போடுறான்னு சொல்ல வேண்டியது உன்னோட கடமை, புரியுதா அப்படின்னு லீலாவை மிரட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம கருணை வந்து மறைஞ்சு நின்று கேட்டு நேரா ரூமுக்கு போய், அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி இவங்க உங்க சித்தி பொண்ணு கிடையாதா சொல்லுடா அப்படின்னது. ஏய் என்னடா மாப்பிள்ளைய வாடா போடா பெட்டு பேசுற, இங்க பாரு, நீ இந்த பொண்ணு கூட பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுதான் இருந்தேன், ஏமா சொல்லுமா, இவ உன்னை ஏமாத்தினா சொல்லு அப்படின்னதும் லீலா அமைதியா இருக்காங்க. டேய் ஒழுங்கு மரியாதையா சொல்லு, அப்படின்னா இந்த பொண்ணு வயிற்றுல இருக்கிற குழந்தை உன்னோட குழந்தையா அப்படின்னதும் கதிருக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஸோ இப்படி மாட்டிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கருணாவில் தான் இந்த கல்யாணம் நின்று படணும், இந்துவால நின்று பட்டா கண்டிப்பா பிரச்சனையாகும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.